வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மூணு கமா ரெண்டு புள்ளி ஏழு மற்றும் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பதின் மீசிமா காண்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டாங்க. இதே டைப்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இதே டைப்ல இங்க பாருங்களேன், ஜீரோ புள்ளி ஒன்று மூணு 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 ஒன்று அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஒரு நாலு கணக்கு, எல்சிஎம்ல ரெண்டு கணக்கு, ஹெச்சிஎஃப்ல ரெண்டு கணக்கு எடுத்துருந்துருக்கேன். ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த மாதிரி புள்ளி வச்சு கேட்டால் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ கொஸ்டின் எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, மூணு கமா ரெண்டு புள்ளி ஏழு மற்றும் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒம்போதின் மீசிமா காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி புள்ளி வச்சு கேட்டாங்கன்னா போடுறது ரொம்ப சிரமங்க. நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த புள்ளி வச்ச நம்பரை பின்னமா மாத்திக்கலாம். அது எப்படி சார் பின்னமா மாத்துறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ மொதல் நம்பர் மூணுன்னு இருக்கு, அது அப்படியே இருக்கட்டும், ஏன்னா அது ஒரு முழு எண். அதுக்கு அடுத்ததா ரெண்டு புள்ளி ஏழுன்னு இருக்கு, அதுக்கு அடுத்ததா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பதுன்னு இருக்கு. கரெக்டா? இப்போ என்னன்னா இந்த புள்ளி வச்ச நம்பர்லாம் புள்ளியை நீக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, ரெண்டு புள்ளி ஏழுன்னு இருக்கா, இந்த புள்ளியை நான் நீக்கணும் சார் அப்படின்னா அந்த புள்ளிக்கு பக்கத்துல எத்தனை நம்பர் இருக்கு? ஏழுன்னு ஒரே ஒரு நம்பர் தான் இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், அந்த புள்ளியை தாராளமா நீக்கிடலாம், இருபத்தி ஏழுன்னு எழுதிக்கலாம். எழுதிட்டு கீழே இந்த புள்ளிக்கு அப்புறம் எத்தனை நம்பர் இருக்கு? ஒன்னே ஒன்று. அப்போ ஒரு ஜீரோ போட்டுங்க. That mean பத்துன்னு போடுங்க. இருபத்தி ஏழு டிவைட் பை பத்துன்னு எழுதலாம். புரியுதா? ரைட். இப்போ அடுத்ததுங்க, இங்க ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பதுன்னு இருக்கு. புள்ளியை நீக்கணும், முழு நம்பரா எனக்கு வேணும் அப்படின்னா இப்போ புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்கு, எத்தனை நம்பர் இருக்கு பாருங்க. ஜீரோன்னு ஒரு நம்பரு, ஒம்போதுன்னு ரெண்டாவது நம்பர், அப்புறம் ரெண்டு நம்பர் இருக்கு. சரிங்களா? அப்ப என்ன பண்ணுங்க, புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருக்குன்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்படியே வந்து ஒன்பதுன்னு மூணு நம்பர் எழுதுருங்க. எழுதிட்டு புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருந்தது? ரெண்டு டிஜிட். அப்ப ரெண்டு டிஜிட்னா ரெண்டு ஜீரோ போட்டுங்க. That mean நூறு. அப்போ ஒன்பது வகுத்தல் நூறுன்னு எழுதலாம். புரியுதா? இப்போ இங்க பாருங்க, மூணுன்னு இருக்கு. எப்பவுமே ஒரு நம்பர் இருக்குன்னா அந்த நம்பருக்கு கீழே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இங்க பாருங்க, கொடுக்க நம்பர்லாம் மூணு பை ஒன்று, இருபத்தேழு பை பத்து, ஒன்பது பை நூறு அப்படின்னு நம்பரா நான் மாத்திட்டேன். இது ரொம்ப ஈஸி. புரியுதா? புரியுது. இப்போ இந்த மாதிரி எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல பின்னத்துல கேட்டிருந்தா, இது எல்லாமே பின்னமா மாத்திட்டுனா பின்னத்துல கேட்டிருந்தா, இப்ப என்ன கேட்டிருக்காங்க? எல்சிஎம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? எல்சிஎம் கேட்டா அதே எல்சிஎம் இங்க வச்சுக்கோங்க. எல்சிஎம் கொஸ்டின்ல கேட்டாங்கன்னா அதே எல்சிஎம் பக்கத்துல ஈக்குவல்ல வச்சுங்க. வச்சுக்கிட்டு அதுக்கு ஆப்போசிட்ல ஹெச்சிஎஃப் கீழே எழுதுங்க. அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற நான் இதுவை கீழே எழுதணும். அப்போ L C M equal to L C M divide by H C F. எதுக்கு சார் இது அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இப்போ மேலே எல்சிஎம்மா இந்த மூணு இருபத்தேழு ஒம்போதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். கீழே ஹெச்சிஎஃப்ஆ இந்த ஒன்று பத்து நூறுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி சுருக்குனா ஆன்சர். அவ்வளோதான் ஸ்டெப்பு, முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸி. சரிங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன் புரியுதுங்களா? ஏன்னா கொஸ்டினில் எல்சிஎம் கேட்டிருக்காங்க. எல்சிஎம் கேட்டால் இந்த ஃபார்முலா ஈஸி. எல்சிஎம்னா எல்சிஎம் வைங்க, அதே எல்சிஎம் ஈக்குவல் டு கண்ண பக்கம் வைங்க. வச்சுட்டு கீழே எல்சிஎம்முக்கு ஆப்போசிட்ல ஹெச்சிஎஃப் வைங்க. ஓகேவா? அப்போது மேலே எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், கொடுக்கப்பட்டுள்ள நம்பர். கீழே இருக்கிற நம்பருக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். புரியுதா? ரைட். இப்போ மேலே என்ன நம்பர் இருக்குது? மூணு இருபத்தி ஏழு ஒன்பதுன்னு இருக்கா? இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம்முக்கான டெஃபினிஷன் என்ன? எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பர்ல மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். கரெக்டா? இப்போ மூணு இருபத்தேழு ஒன்பதுன்னு இருக்கு. இது மூணுமே மூணு வாய்ப்பாடில் வரும். கரெக்டா? ஓர் மூணு மூணு, மும்மூணு ஒம்பது, அப்புறம் வந்து ஒம்பது மூணு இருபத்தேழு. கரெக்டா பாருங்க. ரைட்டுப்பா. இப்போ நமக்கு புதுசாக ஒன்று ஒன்பது மூணுன்னு கிடச்சிருக்கு. இந்த மூணு நம்பரில் மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். அப்போ மூணு ஒன்பதுன்னு மூணு வாய்ப்பாட்டில் வரும். அப்போ இங்கே பாருங்க, ஒன்று அப்படியே வச்சுக்கிறேன். ஏன்னா ஒன்று வந்து மூணு வாய்ப்பாடில் வராது, அப்படியே வச்சுக்கிட்டு. அடுத்தது மூணு மூணு ஒன்பது, ஓர் மூணு மூணு, அம்புடு தாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போது நல்லா கவனிங்க, கடைசியாக நமக்கு ஒன்று மூணு ஒன்றுன்னு கிடச்சிருக்கு. மூணு நம்பரு. மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் தான் ஒரு ஸ்டெப் இறங்க முடியும். பட் இதில் என்ன இல்லை, ஒன்று மூணு ஒன்றுன்னு ஒரே வாய்ப்பாடில் வராது. அதனால அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு வெளியே இருக்கிற அவுட்டரில் இருக்கிற இந்த நம்பர்ஸை பெருகுனா அதுதாங்க எல்சிஎம். புரியுதா? அப்போ மூணு ஒம்பது ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, எல்சிஎம் இருபத்தி ஏழுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். புரியுதுங்களா? இப்போ இங்கே பாருங்க, நம்ம இந்த இடத்துல வருவோம். மேலே எல்சிஎம் இருபத்தி ஏழுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ கீழே ஒன்று பத்து நூறுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். கரெக்டா? இது பாருங்க, கரெக்டா? ரைட். நல்லா இங்கே பாருங்க, நான் ஸ்டெப்பே எழுதலை. ஹெச்சிஎஃப்க்கான தேரி என்ன நான் வேணா எழுதிடுறேன், ஏன்னா தேரி சொல்றதுக்கு முன்னாடி எழுதலாம். ஒன்று பத்து நூறு இதானங்க இருக்குது. இதுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஹெச்சிஎஃப்க்கான டெஃபினிஷன் என்ன? எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வரணும். இப்போ ஒன்று பத்து நூறுன்னு மூணு நம்பர் இருக்கு. மூணு நம்பருமே ஒரு வாய்ப்பாடில் வந்தாதான் ஒரு ஸ்டெப் இறங்கும். ஏதாவது ஒரு நம்பர் கூட வரலன்னா, ஒரு நம்பர் வரலனா கூட ஆன்சர் ஒன்றுன்னு மாறிடும். இங்கே ஒன்று பத்து நூறு வந்து பார்த்தீங்கன்னா எந்த வாய்ப்பாடில் வராது. கரெக்டாக ஒன்றுன்னு இருக்கும்போது அது எந்த வாய்ப்பாடில் வராது. அப்படின்னும் போது ஒன்றுன்னு வச்சுக்கலாம். புரியுதா? ஆன்சர் ஒன்று.
ஹெச்சிஎஃப் ஒன்றுன்னு ஆயிடுச்சு. கீழே ஒன்று வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்க, முடிஞ்சிடுச்சு. இருபத்தி ஏழு மேலே எல்சிஎம், கீழே ஹெச்சிஎஃப் ஒன்று, இருபத்தி ஏழு டிவைட் பை ஒன்று தான் ஆன்சர். புரியுதா? அப்போ இருபத்தேழு கரெக்டா? ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. இது வந்து போன கிளாஸோட கண்டினியூ. ஆறு சம் வந்து இப்போ கடைசி வீடியோவாக இருக்கும். நீங்கள் கூட கீழே பாருங்கள், ஒரு வீடியோ இருக்கும். அந்த வீடியோட கண்டினியூட்டி தான் இது. ஸோ வந்து நீங்கள் பார்க்கலன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, தெளிவாகவே புரியும். ஓகேங்களா? அடுத்த சம் போகலாமா? போயிடுவோம். அடுத்தது பாருங்கள், எட்டாவது சம். இருங்க, இதை அழிச்சிட்டு அது பாருங்க தெளிவாக புரியும். இருங்க, அழிச்சிடலாம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஜீரோ புள்ளி ஆறு கமா ஒன்பது புள்ளி ஆறு மற்றும் ஜீரோ புள்ளி ஒன்று ரெண்டின் மீ போ மா கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? இப்போ என்னன்னா அங்கே பாருங்க, எல்லாமே பின்னத்தில் இருக்கு. ஜீரோ புள்ளி ஆறு, ஒன்பது புள்ளி ஆறு, ஜீரோ புள்ளி ஒன்று ரெண்டு. சரிங்களா? ரைட்டுப்பா. மூணுமே வெவ்வேறு நம்பர்ஸ் இருக்கு, அதாவது புள்ளி வச்ச நம்பர் இருக்கு. ஓகேவா? இந்த புள்ளி வச்ச நம்பரை வச்சுக்கிட்டு கணக்கு போடுறது சிரமம். அப்ப நான் என்ன பண்ணணும்னா இதை பின்னமா மாற்ற போறேன். எப்படின்னா ரொம்ப ஈஸி, நல்லா கவனிங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஜீரோ புள்ளி ஆறு இருக்கு. புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்கு? ஆறுன்னு ஒரே ஒரு டிஜிட். அப்படின்னா நீங்க தாராளமா அந்த ஜீரோ புள்ளி ஆறை முழு எண் ஆறா எழுதிக்குங்க. எழுதிக்கிட்டு கீழே புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்கோ அத்தனை ஜீரோ போடணும். ஒரே ஒரு டிஜிட் தான் இருக்கு, அப்போ ஒரே ஜீரோ போடுங்க. ஐ மீன் ஆறு பை பத்து, அவ்வளோதான். புரியுதா? ஓகே. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, ஒன்பது புள்ளி ஆறு. இதை நான் புள்ளியை நீக்கணும். நீக்கணும்னா புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குன்னு பாருங்க. ஆறு அப்படின்னு ஒரே ஒரு டிஜிட் தான் இருக்கு. அப்படி இருந்தா நீங்க என்ன பண்ணுங்க, அந்த புள்ளியை நீக்கிட்டு தொண்ணூத்தாறுனே எழுதுங்க. எழுதிட்டு கீழே புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட்டோ அத்தனை ஜீரோ போடணும். ஒரே ஒரு டிஜிட் தான் இருக்கு, அப்போ ஒரு ஜீரோ போடுங்க. அதாவது தொண்ணூத்தி ஆறு வகுத்தல் பத்து. புரியுதா? ரைட்டு. அடுத்தது இங்க பாருங்க, ஜீரோ புள்ளி ஒன்று ரெண்டு. இப்போ இதையும் நான் மூணு நம்பரா மாத்தணும். தாராளமா மாத்தலாம். இங்க பண ஜீரோ புள்ளி ஒன்று ரெண்டு நான் பன்னிரெண்டுன்னு எழுதிட்டேன். எழுதிட்டு இப்போ புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்கோ அத்தனை ஜீரோ கீழே போடணுங்க. புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருக்கு, அப்போ ரெண்டு ஜீரோ போடணும். அதாவது பன்னெண்டு வகுத்தல் நூறு. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, ரொம்ப ஈஸியாயிடுச்சா? இப்போ எல்லாத்தையும் நான் பின்னமா மாத்திட்டேன். ஆறு பை பத்து, தொண்ணூத்தாறு பை பத்து, பன்னெண்டு பை நூறு.
இப்போ என்ன கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க? எல்சிஎம். எல்சிஎம்னா அதுக்கு ஃபார்முலா இருக்கு. இருங்க, இதை வந்து கீழே அழிச்சிடறேன். இது போன கணக்குது, அழிச்சிட்டு இப்போ என்ன கேட்டிருக்காங்க? எல்சிஎம் கேட்டிருக்காங்க. எல்சிஎம் கேட்டால் அதே எல்சிஎம் ஈக்குவல் டு கண்ணாட வச்சுங்க. வச்சுக்கிட்டு கீழே அதுக்கு ஆப்போசிட் எழுதுங்க. எல்சிஎம்க்கு ஆப்போசிட் ஹெச்சிஎஃப். இதுக்கான மீனிங் என்னன்னா, மேலே இருக்கிற இந்த ஆறு ஒம்பது பன்னெண்டுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். கீழே இருக்கிற இந்த பத்து பத்து நூறுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி போட்டு சுருக்குனா ஆன்சர் இவ்வளோதான். டக்கு டக்குன்னு போடலாம். சரிங்களா? ஒம்பது தொண்ணூத்தாறு பன்னெண்டு இங்கே கீழே வருவோம். இங்கே வந்து எழுதலாம், ஏன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், எடுத்துக்கிட்டேன். ஒன் ஆறு தொண்ணூத்தாறு பன்னெண்டு. சரிங்களா? ஆறு தொண்ணூற்றி ஆறு பன்னெண்டு இதை எடுத்துக்கிறேன். இதை எடுத்துட்டு ஒரு டானாவகத்தில் போட்டுருவோம். என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம். எல்சிஎம்முக்கான க இது என்ன என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? ஆறு தொண்ணூத்தாறு பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்களா? ரைட்டு. இப்போ இது எல்லாமே, அதாவது எல்சிஎம்முக்கான கான்செப்ட் எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்களோ கொடுக்கட்டும், மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும். அப்போது ஆறு தொண்ணூத்தாறு பன்னெண்டு மூணு வாய்ப்பாடில் வருமா? மூணுமே எழுதிக்கிட்டேன். ஓர் ஆறு ஆறு ஈராறு பன்னெண்டு, மூ மூணு மூணு ஒன்பது ஈர் மூணு ஆறு நான் மூணு பன்னெண்டு. கரெக்டாக பாருங்க. நீங்கள் இன்னும் பெருகி பாருங்க, வேற ஒன்றும் இல்லை. ரெண்டு மூணு ஆறு முப்பத்தி ரெண்டு மூணு தொண்ணூத்தாறு நாலு மூணு பன்னெண்டு, அவ்வளோதான். புரியுதுங்களா? இப்போ நமக்கு ரெண்டு முப்பத்தி ரெண்டு நாலுன்னு கிடச்சிருக்கு. இந்த மூணு நம்பரில் மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப்பு இறங்கும். இல்லைன்னா இதுவாகிடும். வரும் ரெண்டு முப்பத்தி ரெண்டு நாலு எல்லாமே ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். ஸோ முதல்ல நான் ரெண்டாவது வாய்ப்பாடில் சுருக்கிறேன். ரெண்டில் பாதி ஒன்று, முப்பத்தி ரெண்டில் பாதி பதினாறு, நாலில் பாதி ரெண்டு. கரெக்டா? கரெக்டுப்பா. இப்போது மறுபடியும் நமக்கு ஒன்று பதினாறு ரெண்டுன்னு கிடச்சிருக்கு. நான் ஒரு டானாவத்தல் போட்டுக்கிறேன். இந்த மூணு நம்பரில் மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். ரெண்டாவது வாய்ப்பாடிலே வரும். கரெக்டாக ரெண்டு போட்டுக்கிறேன், ஒன்று அப்படியே வந்துடும். பதினாறில் பாதி எட்டுன்னு வரும், ஒன்று இங்கே வந்துடும். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்குது? இதுக்கு மேலே டானாவகத்தில் போட்டு ஒன்று எட்டு ஒன்றுன்னா இந்த மூணு நம்பரில் மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வரணும். ஆனால் மினிமம் வராது, ஏன்னா ஒன்று ஒன்றுன்னு வந்துருச்சு. புரியுதுங்களா? ரைட்டு. அப்போது என்ன பண்ணோம்? அவுட்டரில் இருக்கிற இந்த நம்பர்ஸை நீங்கள் பெருகுனா அதுதாங்க எல்சிஎம். புரியுதுங்களா? இங்கே பாருங்க, நான் அப்படியே போகிறேன். என்ன எழுதிடலாமா? மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு எட்டுப்பா, சரியா போச்சு. புரியுதா? கரெக்ட். இப்போ பெருகுனா இதான் என்னது? எல்சிஎம். சரிங்களா? ஈர் மூணு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு எட்டு எவ்வளோப்பா அப்படின்னு கேட்டால் பயப்படாதீங்க. பெரிய நம்பர் பெருக்க தெரியல அப்படின்னா ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் இந்த பன்னெண்டா கூட எதை நீங்கள் பெருக்கிறீங்களோ இது பாருங்க, நல்லா கவனிங்க, ரொம்ப ஈஸி. பன்னெண்டா கூட எதை நீங்கள் பெருக்க போகிறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுங்க, எண்பது அப்படின்னு போட்டுட்டு என்ன சொல்கிறேன், பன்னெண்டா கூட நீங்கள் எந்த நம்பர் பெருக்க போகிறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. போட்டேன். இப்போ எந்த நம்பர் பெருக்கிறீங்க? எட்டு. எட்டுக்கு பக்கத்தில் ஜீரோ போட்டேன், ரைட்டு. இப்போ எட்டு இருக்குல்ல, அதை ரெண்டு முறை கூட்டுங்க, எட்டு எட்டும் பதினாறு, அப்படியே கூட்டிங்க. எண்பதா கூட பதினாறை கூட்டினா தொண்ணூத்தாறு, அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ நான் எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டேன், ரொம்ப ஈஸி, சரிங்களா? அப்போ தொண்ணூத்தாறு அப்படின்னு நான் மேலே போட்டுக்கிறேன், ஓகேவா? இங்கே தொண்ணூத்தாறு கண்டுபிடிச்சிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த பத்து பத்து நூறுக்கு எல்சி ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும், கரெக்டா? வாங்க, பத்து பத்து நூறுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க போகிறேன். ஹெச்சிஎஃப்க்கான டெஃபினிஷன் என்ன? எத்தனை நம்பர்னா கொடுக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வந்தால் தான் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் ஒன்றுன்னு மாறிடும். அப்போ பத்து பத்து நூறுன்றது பத்தா வாய்ப்பாடில் வரும். ஒரு பைத்து ஒரு பைத்து அப்புறம் பைத்து பைத்து, கரெக்டா? கரெக்ட். இப்போ அடுத்ததான் நமக்கு புதுசாக ஒன்று ஒன்று பத்துன்னு கிடச்சிருக்கு. இந்த மூணு நம்பரும் ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் ஒன்றுன்னு மாறிடும், முடிஞ்சிடும், கரெக்டா? அப்போ அவ்வளோதான். நிறுத்திட்டு இங்கே க இங்கே என்ன வெளியே வெளியே இருக்கிற நம்பரை மட்டும் எடுத்தா அதுதான் ஹெச்சிஎஃப். அப்போ பத்து, அவ்வளோதாங்க. ஸோ இந்த இடத்துல நான் என்ன பண்ணிக்கிறேன், பத்து அப்படின்னு நான் போட்டுக்கிறேன், ஓகேவா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ நமக்கு என்ன ஆன்சர்னா தொண்ணூற்றி ஆறு வகுத்தல் பத்துன்னு கிடச்சிருக்கு, சரிங்களா? இது மட்டும் இப்படியே இருந்தால் ஆன்சர் போட்டுருங்க, ஆனால் இங்கே இல்லை, ரைட்டா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கீழே ஒரு ஜீரோ பத்துன்னு இருக்கு இல்லையா, ஒரே ஒரு ஜீரோ இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டீங்க. ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டா இங்கே தொண்ணூத்தாறுன்னு இருக்கு இல்லையா, இதுக்கு நடுவில் ஒரு புள்ளி வச்சுக்கணும், அவ்வளோதான் இங்கே முடிஞ்சு போச்சு. ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், ஓகேவா? அப்போது நான் ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டேன், ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுட்டேன். ஒன்பது புள்ளி ஆறு இருக்குதான்னு பார்த்தா ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்கு. ரொம்ப ஈஸிங்க. நான் பெரிய, அதாவது உங்களுக்கு புரியறதுக்காக எல்சிஎம் தனியாக ஹெச்சிஎஃப் தனியாக போட்டேன், பட் கான்செப்ட் ரொம்ப சிம்பிள் தான், புரியும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னும் அடுத்ததாக இப்போ நம்ம இப்போ எல்சிஎம் கேட்கறத பார்த்துட்டோம், ஹெச்சிஎஃப் பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறதுக்காக ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட முடிச்சுக்கிறேன். Bye brother and sister.